எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இந்த இட்லியில் நிறைய வெரைட்டி இட்லி வந்து நம்ம பார்த்துருப்போம். மதுரை மல்லிப்பூ இட்லி, குஷ்பூ இட்லி அப்படின்னு விதவிதமாக ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். ஆனால் இந்த தேங்காய் தயிர் வச்சு புளிக்க வச்ச தேங்காய் பால் இட்லி சாப்பிட்ருக்கீங்களா? இதை நான் ஒரு ஃபேமஸான ஒரு யூடியூப் சேனலில் தான் பார்த்தேன். அவங்க செஞ்ச மெத்தட் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதனால் நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். அது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அது கூடவே ரொம்ப ருசியான முருங்கைக்காய் சாம்பாரும் நம்ம இன்றைக்கி செஞ்சிடலாம். இன்னத்த பிரேக்ஃபாஸ்ட் இட்லியும் முருங்கைக்காய் சாம்பாரும். அது எப்படி செய்கிறதுன்னு டீட்டெயிலாக அவங்க சொன்ன மாதிரியே ஸ்டெப் பை ஸ்டெப் செஞ்சு பார்த்தோம்னா அவ்வளோ ருசியாக வந்திருந்தது. வாங்க இப்போ நம்ம செஞ்சு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு நார்மலாக நம்ம இட்லி மாவு அரைக்கிறோம் இல்லையா, அந்த அதே கன்சிஸ்டன்சி தான், அதே இட்லி மாவு தான். இது நான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணுறனால என்ன பண்ணேன்னா, நான் கொஞ்சமாக மாவு எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நிறையா செஞ்சு நம்மளுக்கு எப்படி வரும்னு தெரியாது இல்லையா, அதனால் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாவில் நம்ம தேங்காய் பாலில் தயிர் எடுத்து கலந்து வைக்கணும். இந்த தேங்காய் பாலில் தயிர் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நல்லா ஒரு முழு தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியாக கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியாக தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் பாலில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிட்டு நல்லா ஒரு பத்து தடவை ஒன்று ரெண்டு பாத்திரத்தில் வச்சு நல்லா ஆற்றி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அதை விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விடும்பொழுதே அது லைட்டாக திரிஞ்ச மாதிரி இருக்கும். அதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஹோல் நைட் விட்டுட்டிங்கன்னா இப்படி க்ரீமியாக கெட்டியாக தேங்காய் தயிர் கிடச்சிருச்சு. இது ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த தேங்காய் பால் தயிர். நம்ம வீகனாக இருந்தீங்க அப்படின்னா, அனிமல் ஃபேட் வேண்டாம் அப்படின்னா இதை ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த தேங்காய் பால் தயிர்லேருந்து ஒரு மூணு ஸ்பூன் தயிர் மட்டும், நிறையா போட்டுறக்கூடாது. மூணு ஸ்பூன் தயிர் எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த இட்லி மாவில் கலக்கி விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ஏன்னா மாவு பொங்குனதுக்கப்புறம் கலந்தோம்னா இட்லி வராது. அதனால் இப்போவே வந்து நல்லா கலந்து ஒரு ஓவர் நைட் இதை வந்து ஃபெர்மெண்டேஷன் பண்ண விட்டுறலாம். நம்ம ஆஸ் யூஷுவல் இட்லி மாவு எப்படி நம்ம ஃபெர்மெண்ட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் கலந்து நல்லா மூடி போட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக வச்சுருங்க. வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருந்தது. எனக்கு இதை பார்க்கும் பொழுதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லா இட்லி வரும் அப்படின்னு தோணிருச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது மாவு. அது வாசமே வந்து அந்த தேங்காய் பாலினுடைய மணம் வந்துச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. இது கூட இப்போ வந்து ஒரு கால் கப்பு போதும் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம் கெட்டியாக. இந்த இட்லி மாவு கொஞ்சம் கெட்டியாக நீங்கள் மாவு அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இட்லி மாவில் கால் கப்பு தேங்காய் பால் போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. இப்போ இந்த இட்லியை வந்து நம்ம வெறும் தட்டில் பண்ண போகிறதில்ல, தேங்காய் தொட்டி அதாவது கொட்டாங்குச்சி அதில் வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா சுரண்டி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. முடிஞ்சதுன்னா அந்த உப்பு காயத்தை வச்சு தேய்ச்சிங்கன்னா கிளியர் ஆகிடும். நான் அப்படி தான் தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த கொட்டாங்குச்சியில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம்.
எண்ணெய் தடவிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம இட்லி பாத்திரத்தில் எப்படி நம்ம எண்ணெய் தடவி வைப்போமோ அதே மாதிரி தான் நல்லா எண்ணெய் தொடச்சிக்கோங்க. மூணு கொட்டாங்குச்சியிலையும் எண்ணெய் தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு அதை வந்து நம்ம வந்து இட்லி ஸ்டீமரில் எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாலஞ்சு கொட்டாங்குச்சி உங்களுடைய இட்லி பாத்திர சைஸுக்கு ஏற்ற மாதிரி நாலஞ்சு கொட்டாங்குச்சி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணே மூணு தான் எடுத்திருக்கேன் இப்போதைக்கு, எப்படி வரும்னு தெரியாதுங்கிறதுனால மூணு எடுத்திருக்கேன். இப்போ இதில் முக்கால்வாசி மாவு வந்து ஃபில் பண்ணிடலாம். முழுசும் ஊற்றுனோம்னா அந்த கேக்கு மாதிரி தான், முழுசும் ஊற்றுனோம்னா பொங்கி வெளியே வந்துடும். அதனால் முக்கால்வாசி கொஞ்சம் பொங்குறதுக்கு இடம் விட்டுட்டு முக்கால்வாசி கொட்டாங்குச்சியில் ஊற்றி வச்சிடலாம். ஊற்றிட்டு அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிச்சதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் தான் வைக்கணும். இதை இதை உள்ளே இறக்கி வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை வந்து வேக வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கொட்டாங்குச்சியோடு சேர்ந்து வேகணும். அது தண்ணி சூடாகணும், அதுக்கப்புறம் அந்த கொட்டாங்குச்சி சூடாகணும், அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே இருக்க மாவு வந்து வேகும். அதனால் கொட்டாங்குச்சியோடு சேர்ந்து வேகிறனால ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து வேக வைக்கலாம். எனக்கு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் பிடிச்சிது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக அழகாக வந்து அந்த இட்லி வந்து வந்திருந்தது. இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்துலேருந்து எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து நல்லா ஆற வைக்கணும். இது அவசரத்துக்கெல்லாம் வந்து செய்ய முடியாது, கொஞ்சம் நிதானமாக செஞ்சு சண்டேஸ் மாதிரி இருக்கிற டைமில் செஞ்சு சாப்பிட்ணும். இப்போ இதை நல்லா எடுத்து ஆற வச்சுட்டு அந்த கொட்டாங்குச்சி சைடெல்லாம் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துட்டு கமுத்துனீங்கன்னா அங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகான அப்படியே புசு புசுன்னு குண்டு குண்டாக வந்து இட்லி வந்துருச்சு. இதை பார்க்கும் பொழுதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு, ஃபஸ்ட்டு டைம்லேயே வந்து இவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பராக ஒரு முருங்கைக்காய் சாம்பார் வந்து வச்சிடலாம் நம்ம. இப்போ அதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து சொல்கிறேன். மணக்க மணக்க முருங்கைக்காய் சாம்பார். இப்போ இந்த முருங்கைக்காய் சாம்பாருக்கு நான் கொஞ்சம் காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு ஏற்கனவே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன், ஏன்னா சீக்கிரம் வெந்துடும். அதனால் துவரம் பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாம். ஒரு நாலு முருங்கைக்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி மூணு தக்காளி மட்டும் போதும். புளி கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மசாலா பொருளெல்லாம். இந்த மசாலா பொருள் என்ன வச்சுருக்கேன்னா மிளகாத்தூள், சாம்பார் தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், இவ்வளோ தான். இது எல்லாமே மஞ்சத்தூள் கொத்தமல்லி தூள் மட்டும் ஒரு ரெண்டரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மீதியெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போதும். இப்போ ஒரு குக்கரில் பருப்பு போட்டுட்டு அதில் ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கோங்க. பருப்போடு சேர்ந்து பூண்டு வேகும் பொழுது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சோ அல்லது உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. விளக்கெண்ணெய் ஊற்றும் பொழுது பருப்பு சீக்கிரம் வெந்துடும், அதே சமயம் ரொம்ப ருசியாக இருக்கும்.
அந்த விளக்கெண்ணெய் போட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு பருப்பு வெந்துட்டுருக்கட்டும் ஒரு சைடு. இங்கே வந்து நம்ம காயெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எடுத்த காய் எல்லாத்தையும் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ பருப்பு வெந்த உடனே நம்ம சாம்பார் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பருப்பு வெந்துருச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். நீங்கள் கடுகு உளுந்து பருப்பு எல்லாம் போடுவீங்கன்னா போடுங்க. நான் வெறும் கடுகு மட்டும்தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரும் பொழுது ஒரு மிளகா, கொஞ்சமாக வெந்தயம். சாம்பாருக்கு வெந்தயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வரமிளகா ரெண்டு, கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை இது போட்டு நல்லா பொரியட்டும். அது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிடலாம். இது நல்லா வணங்கணும் வெங்காயம். இப்போ வெங்காயம் வணங்கின உடனே இந்த வெங்காயம் இருக்கிற அந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம மசாலா வணக்கணும். அதனால் மசாலா எல்லாத்தையும் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்து மசாலா வணங்கணும். இப்படி சாம்பார் செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை, ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நல்லா வந்து மசாலா வெங்காயம் எல்லாம் வந்து வணங்கிருச்சு. இது கூட நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு அதையும் நல்லா வணக்கணும். இது தக்காளி வணக்கும் பொழுது கொஞ்சமாக உப்பு போட்டுட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து மேஷ் ஆயிரும் தக்காளி. சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் அவ்வளோதான். நிறையா போட்டுறோம், ஏன்னா குழம்புல எவ்வளோ தக்காளியில் வந்து நிறைய உப்பு பிடிச்சிரும். அதனால் இது ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வைங்க. தக்காளி வந்து நல்லா அது ஜூஸ் எல்லாம் வெளியே விட்டுட்டு நல்லா அப்படியே மேஷ் ஆயிரும், மைய வதங்கிரும் அந்த தக்காளி இருக்கிறதே தெரியாமல். இப்போ நம்ம காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி, காய் வேகிறதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம பருப்பு ஊற்ற போகிறோம், அதுக்கப்புறம் புளி ஊற்ற போகிறோம், அதனால் தண்ணி ஆயிரும் சாம்பார். அதனால் இதுக்கு அளவாக மட்டும் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. காய் வேகும் பொழுது காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் உப்பு போட்டிங்கன்னா சாம்பாரில் எல்லாத்துலேயுமே பேலன்ஸ்டாக இருக்கும் உப்பு. இப்போ நம்ம பருப்பு போட்டுக்கலாம். பருப்பை நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து சாம்பார் நல்லாயிருக்கும். நல்லா பருப்பை கடைஞ்சிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா கலந்து விட்டுருங்க, ஒன்றோட ஒன்று சேர்ற மாதிரி கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த காய் வந்து வேகட்டும் பருப்போடு சேர்ந்து. ஏன்னா தண்ணியிலே ஏற்கனவே முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ பருப்போடு சேர்ந்து வேகும் பொழுது சாம்பார் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதாவது ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு மட்டும்தான் போடணும். இப்போ நல்லா கொதித்த உடனே புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளித்தண்ணியை வந்து அதில் ஊற்றிடலாம். புளி ஊற்றிட்டு ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் வந்து நீங்கள் விடணும். அந்த புளியினுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் தான். ஏன்னா காயெல்லாம் ஏற்கனவே வெந்துருச்சு. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா காய் ரொம்ப வெந்து போயிடும், நல்லா இருக்காது. முருங்கைக்காய் ரொம்ப வெந்தால் நல்லா இருக்காது.
இப்போ எல்லாமே வெந்தாச்சு, புளி பச்சை வாசம் போயாச்சு. கடைசியாக ஒரு கை கொத்தமல்லி தலையை வந்து நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டு கலந்து விட்டு எடுத்தீங்க அப்படின்னா கம கமன்னு மணக்கிற முருங்கைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடும். இந்த சாம்பாரை நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் பால் கொட்டாங்குச்சி இட்லி, அது கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப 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 ருசியாக இருந்தது. நான் சாப்பிட்டேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணுறேன், அதுலேயே வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்தது இந்த தேங்காய் பால் இட்லி. இந்த தேங்காய் பால் மணத்தோடு அந்த இட்லி வந்து சாம்பாரோடு சேர்ந்து சாப்பிடும் பொழுது மூணு என்ன அஞ்சு இட்லி கூட சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஒரு கமாண்டை தட்டி விட்டுருங்க.